பொதுவாக மனிதர்கள் தனக்குத்தானே தன்னைத்தானே விரும்புகிறார்கள். அந்த சுயநலம், நார்சிசிசம், தன்னை வியத்தல், இது முதலாவதாக தனக்குத்தானே தேடிக்கொள்ளுதல் என்பதாக ஆகின்றது. அதற்கு அடுத்து தன்னை பெற்றெடுத்தவர்கள், குருமார்கள், பிறகு தன்னால் ஏற்கப்பட்ட மனைவி, தன்னால் உருவாகிற குழந்தைகள், இவற்றின் மேலெல்லாம் பாசம் போகிறது. கொஞ்சம் இது பறந்து சுற்றமும் நட்பும் யாதும் ஊரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என விரியலாம். இவ்வாறு பாசம் விரிகிறது. பதி பசு பாசம் என்கின்ற சின் முத்திரையிலே பதி பசு பாசம் என்று குறிப்பிடுகிறார்கள் அல்லவா? இது பதி, இந்த கட்டை விரல் பதி, இது ஆன்மா. பதி பசு பாசம் என்கின்றதிலே ஆணவம் கன்மம் மாயை இருக்கிறது. இவற்றிலே இருந்து ஆன்மா மீண்டு பதியை எய்த வேண்டும் என்கின்ற சின்முத்திரையை இங்கே நினைத்து பார்க்கலாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் என்று சொல்லுகிற பொழுது பரஞ்சோதி என்பது அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலார் கூறியதை நினைத்து பார்க்கலாம். இறைவனை சோதி வடிவாக நினைத்து பார்க்க வேண்டும். வையன் தகழியா வார்கடலே நெய்யாக என்று பொய்கையாழ்வார் குறிப்பிடுவதை இங்கே சிவனுடைய பாடல்களோடும் ஒப்பிட்டு நாம் பார்க்கலாம். எனவே ஜோதி வழிபாடு, விளக்கு வழிபாடு, கார்த்திகை வழிபாடு, இவற்றோடு இந்த திருவெம்பாவை எழுதப்பட்டது திருவண்ணாமலையில் என்று குறிப்பிடுகிறார்களே, அதற்கு இதுவும் ஒரு அகச்சான்றாக அமையலாம் என்று நாம் கருதலாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ. மெத்தை என்பது உலக வாழ்க்கை, சிற்றின்பம். சாக்ரடீஸ் சொல்லுவாரே, பெருந்தீனி பேரின்பம் பேர் உறக்கம், இது போன்ற மிருக இன்பங்களுக்கு அடிமையாகிவிடக்கூடாது என்று சாக்ரடீஸ் சொல்லுவார். மனிதர்கள் இந்த பெருந்தீனி பேருறக்கத்திற்கு அடிமையாகி மடி என்று துயில் என்று அழிகிறார்கள் என்கிறார். இவற்றை நாம் நீக்க வேண்டும். எப்போது போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ. உன் பாசம் சிவபெருமானுக்கா, இல்லை உலக மாயை தருகிற போலி உறக்கத்துக்கா என்று இந்த இடத்திலே அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் அந்த பெண் முன்னமே சொல்லியிருக்கிறார், இது உறங்குகின்ற ஆன்மாவை விழித்தெழுகின்ற குருவினுடைய ஆன்மா அழைத்து விழிப்பூட்டி விடுவதாலே சீச்சி இவையும் சிலவோ விளையாடும் இடமோதோ, அப்படி இல்லை, விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம். இதுவும் திருவண்ணாமலை நடந்ததுதான். அங்கே பிரமனும் திருமாலும் தேடியும் விண்ணோர்கள் தேடியும் தன் பாதத்தை காட்டாதவனாகிய சோதி பிழம்பானவன் இங்கே நம் வீட்டு முன்னாலே உலா வருகிறான். இந்த மார்கழியில் எல்லா நாட்களிலும் அங்கே திருவண்ணாமலையிலும் அவர் திருவண்ணாமலையார் அண்ணாமலையார் அண்ணாமலை அங்கே உலா வருவார். அவருடைய திருப்பாதத்தை எளிதில் பார்க்க நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பார்க்கிற வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விண்ணோர்கள் இயேசுதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலவர். தேஜஸ் உள்ளவன், அதுதான் தேசன். மிக ஒளி பொருந்தியவன், அருட்பெருஞ்சோதி, அதனாலே தேசன். சிவலோகன், அவன் சிவலோகநாதன். சிவலோகமாக்க பூலோகத்தை சிவலோகமாக்கி அங்கே தலைமையாக வீற்றிருக்கிறவன் தேசன் சிவலோகன். எங்கே இந்த இடத்தினுடைய வடிவத்தை காணலாம், இதனுடைய மினியேச்சரை காணலாம், இதனுடைய அச்சாணியை காணலாம் என்றால் சிதம்பரத்திலே காணலாம். தில்லை சிற்றம்பலவன், அங்கே போனால் அது சிறிய அம்பலம், அங்கே போனால் பேரம்பலம் என்கிற சிதம்பர ரகசியத்தை திறந்து காட்டுவார்கள். இந்த சிற்றம்பலமும் பேரம்பலம் ஒரு அணுவுக்குள்ளே நடராசருடைய ஆடல் நடைபெறுகிறது. இங்கே நியூட்ரானை சுற்றி எலக்ட்ரான் ஆடிக்கொண்டே இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இவற்றிலே இடைவிடாத ஆடல் நடைபெறுகிறது. அதன் சின்னமாக நடராஜர் இருக்கிறார். இந்த ஒரு அணுவிலே நடைபெறுகிற ஆட்டம் பேரண்டமாகிய பல கோடி நட்சத்திரங்களும் அங்கே ஓடிக்கொண்டிருக்கின்றன. இதனை சிதம்பர ரகசியம் என்று வானம் காண் என்று அங்கே கருவறையிலிருந்து மேலே ஒரு சாளரத்தின் மூலம் பேரண்டத்தை காட்டுகிறார்கள். இதன் மூலம் அணுவிலிருந்து அண்டம் வரைக்கும் நடராசருடைய ஆடல் இருக்கிறது என்பதை இங்கே காட்டுகிறார்கள். தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலவருக்கு நாம் அந்த ஈசனுக்கு அடியாராகி இருந்து வாழ்க்கையிலே உயர்வோம் என்று திருவெம்பாவையிலே மாணிக்க வாசகர் கூறுகிறார். இந்த மாணிக்கங்களை நாம் சூடிக்கொள்வோமாக. வணக்கம்.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசிவயோ சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார்யாம் ஆரெலோரெம்பாவாய்.